Azhagar malai பாரு, அந்த அழகுக்கில்லை ஈடு. அழகர் வரும் போது அதை ஆனந்தமாய் பாடு. Azhagar malai பாரு, அந்த அழகுக்கில்லை ஈடு. அழகர் வரும் போது அதை ஆனந்தமாய் பாடு. கோடி மக்கள் கூட்டம் அங்கே குதித்து ஆடும் ஆட்டம், அந்த வானுலகம் பார்க்கும் அங்கு பாரிஜாதம் பூக்கும். கோடி மக்கள் கூட்டம் அங்கே குதித்து ஆடும் ஆட்டம், அந்த வானுலகம் பார்க்கும் அங்கு பாரிஜாதம் பூக்கும். திருமாலி இருக்கும் சோலை சிலம்பாரி இருக்கும் மேலே மக்களது தேவை அதை தீர்ப்பதுதான் சேவை. திருமாலி இருக்கும் சோலை சிலம்பாரி இருக்கும் மேலே மக்களது தேவை அதை தீர்ப்பதுதான் சேவை. Azhagar malai பாரு, அந்த அழகுக்கில்லை ஈடு. அழகர் வரும் போது அதை ஆனந்தமாய் பாடு. Azhagar malai பாரு, அந்த அழகுக்கில்லை ஈடு. அழகர் வரும் போது அதை ஆனந்தமாய் பாடு.
ரெண்டு மணி நேரத்துக்கு நூறு ரூபா.
ஆனா பதினஞ்சு நிமிஷம் தான் ஆச்சு.
அப்போ பதினஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் கொடுங்க. ஆ, பன்னெண்டு ரூபாய் ஐம்பது பைசா.
அப்படியா?
ம், இந்தாங்க.
தேவைக்கேற்ப charges. Shriram finance gold loan மாதிரி லோன் திரும்ப செலுத்தும் வரையில் மட்டுமே வட்டி.